புதிது புதிதாக கட்சிகள் ஆரம்பிப்பது அவர்களுடைய விருப்பம். அந்த கட்சிகள் முயற்சித்து பார்க்கட்டும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் திமுகவுக்கு வலது தோளாகவும் இடது தோளாகவும் இருந்து நாங்கள் அதை வலுப்படுத்த முயற்சிப்போம். எங்கள் சக்தி வீணாகிவிடக்கூடாது. அது திராவிட இயக்கத்தை பாதுகாக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் புதிதாக ஒரு அரசியல் கட்சி நடிகர் தரம் தொடங்கியிருக்காரு. சீனியர் பொலிட்டிஷியன் நீங்க, அவருடைய அரசியல் வருகைங்கிறது பாதிப்பை ஏற்படுத்துமா?
திராவிட முன்னேற்றக் கழக அணிக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. யாரை யாருக்கு பாதிப்பு ஏற்படும் ஏற்படாது, எதிர்பார்த்தது நடக்கும் நடக்காது என்பது தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும். யாரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், நடிகராக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம், எந்த தொழில் செய்கிறவராக இருந்தாலும் ஆதரிக்கலாம். அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் தொடக்கத்திலிருந்தே திமுகவிலே பாடுபட்டு ஆயிரக்கணக்கான மன்றங்கள், ஊருக்கூர் மன்றங்கள், எம்ஜிஆர் மன்றங்கள், அவை அப்படியே அதனுடைய கிளைகள் ஆயின. அவர் வெளி வெளியேற்றப்பட்ட போது அது ஒரு பலமான சக்தி ஆயிற்று. அது அதே நிலைமை மற்றவர்களுக்கும் வருமா என்று நான் சொல்ல முடியாது. அந்த செல்வாக்கு மற்றவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். அது மக்கள் திலகத்தினுடைய காலம் வேறு. இப்பொழுது இருக்கக்கூடிய கட்சிகளில் புதிது புதிதாக கட்சிகள் ஆரம்பிப்பது அவர்களுடைய விருப்பம், ஜனநாயக உரிமை. அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அந்த கட்சிகள் முயற்சித்து பார்க்கட்டும், அவர்களும் முயற்சிப்பார்கள் எல்லா விதத்திலும். நாங்கள் முழு மூச்சாக எங்களுடைய அணி, திமுக தலைமையிலான அணி முழு மூச்சாக இப்பொழுதே அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி விடுவோம் என்பதற்குத்தான் இப்பொழுது பொதுக்குழுவை திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டி அதிலே நல்ல சில முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். நம்முடைய திமுகவை வலுப்படுத்துவதற்கும் அணியை வலுப்படுத்துவதற்கும் முதலமைச்சர் அவர்களுடைய திட்டம் வெற்றி பெறும் என்று முழு நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான அணிதான் இருநூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும். இதை இலக்காகவே முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகளில் எந்த விரிசலும் இல்லை, எந்த நெருடலும் இல்லை. நல்ல ஒருங்கிணைப்பு மனப்பான்மை இருக்கிறது, கூட்டு மனப்பான்மை இருக்கிறது. ஆகவே இதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு வருகிற தேர்தலில் திமுக தலைமையிலான அணியை இன்னும் வலுப்படுத்தி அது வெற்றி பெறுவதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தன் முழு பலத்தையும் பிரயோகித்து நாங்கள் வருகிற பிப்ரவரி மாதத்து ஜனவரி கடைசியிலிருந்தே மண்டல வாரியாக கூட்டங்கள், மண்டல வாரியாக ஆலோசனை கூட்டங்கள், மண்டல வாரியாக பாசறை கூட்டங்கள், இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களை கொண்டு தமிழகம் எங்கும் அதை நடத்துவதென்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று உயர்நிலை குழுவிலே ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் முடிவெடுக்கிற போது இதைத்தான் நான் சொன்னேன். எங்களிடமும் கொஞ்சம் வலிமை இருக்கிறது. திமுக அளவுக்கு வலிமை இல்லாவிட்டாலும், அதிமுக அளவுக்கு வலிமை இல்லாவிட்டாலும் எங்களுக்கென்று ஒரு தனித்தன்மையும் வலிமையும் இருக்கிறது. அது வீணாக போகக்கூடாது. அது திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்துதான் நாங்கள் வந்தோம். ஆனால் கால சூழ்நிலையிலே பிரிவுகள் ஏற்பட்டன. இனி எதிர்காலத்தில் திராவிட இயக்கத்தை பாதுகாக்க வேண்டுமானால் அண்ணன் வீரமணி கூறுவது போல, தந்தை பெரியார் கடைசி காலத்திலே சொல்லி வைத்ததைப் போல, திராவிட இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் திமுகவுக்கு வலது தோளாகவும் இடது தோளாகவும் இருந்து நாங்கள் அதை வலுப்படுத்த முயற்சிப்போம். எங்கள் சக்தி வீணாகிவிடக்கூடாது. எங்களுக்கென்று இருக்கக்கூடிய பலம், எங்களுக்கென்று இருக்கக்கூடிய பிரச்சார பலம் வீணாகிவிடக்கூடாது. அது திமுகவுக்கே கொண்டு போய் சேர்ப்போம். அது திராவிட இயக்கத்தை பாதுகாக்கும். இந்த அடிப்படையில் தான் உயர்நிலை குழுவிலே நாங்கள் முடிவெடுத்தோம். எத்தனை இடங்கள் என்பது பெரிதல்ல, நமக்கு இருக்கக்கூடிய வலிமையையும் நம்முடைய உறுப்பினர்களையும் நம்முடைய அமைப்புகளையும் முழுக்க முழுக்க திமுக கழகத்துக்கு உதவி செய்வதற்கு பயன்படுத்துவதென்று முடிவெடுத்துத்தான் அந்த தேர்தலிலே, நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, அதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தலிலும் சரி, நாங்கள் அந்த முடிவெடுத்தோம். அந்த முடிவில் தான் இப்பொழுதும் இருக்கிறோம். வரப்போகிற தேர்தலிலே திமுக அணி தமிழ்நாட்டிலே பரிபூரண மெஜாரிட்டி, முழு பெரும்பான்மை உறுதியாக பெறும் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. இங்கு எந்த விதமான ஊடுருவலுக்கு இடமும் இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.